G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி ஆறுதல் கொடுக்குற அனைவருக்குமே நன்றி கலந்த வணக்கங்க. இந்த பூ மார்க்கெட்டு இன்றைய நிலவரம் அதை சொல்றதுக்கு முன்னாடி எத்தனை வீடியோ, எத்தனை முயற்சி, எத்தனை கஷ்டம், எத்தனை வெற்றி, எத்தனை சாதனை அனைத்துமே உங்களோட நண்பனாக தான் நான் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இத்தனை பேர் நண்பர்கள் இருந்தோம், சரியான முறையில போன் தொடர்பு கிடையாது, ஒரு வாட்ஸ்அப்ல மெசேஜ் கிடையாது. நான் போடுற லிங்கை G M B Mayavaram Vasanai என்று டைப் செய்து அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு நாலு பேருக்கு ஒரு அஞ்சு பேருக்கு அனுப்புனாலே நீங்க உண்மையாவே என் மீது பண்பு வச்சிருந்தீங்க, பாசம் வச்சிருந்தீங்க, இத்தனை வருஷமா நல்ல நட்போட இருந்தீங்கிறதுக்கு அர்த்தங்க. எத்தனையோ வீடியோக்களை பாக்குறீங்க, எத்தனையோ கமாண்டை பாக்குறீங்க, எத்தனையோ தகவல்களை தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த G M B Mayavaram Vasanai அப்துல்லாங்கிறவன் யாரு, அவன் எதுக்கு சென்னைக்கு வந்தான், ஏன் இப்படி பேசுறான், எதனால அவன் வந்து சாதிக்க முடியல, எதனால அவன் வெற்றி பெற முடியல, அவன் இது வரைக்கும் என்ன சாதிச்சாங்கிற விஷயத்த வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, என்றாவது ஒரு நாள் நான் மிகப்பெரிய வெற்றி பெறுவேன், என்றாவது ஒரு நாள் இந்த யூடியூப் சேனல் மூலமா நான் பத்து ரூபா சம்பாதிப்பேன். அன்னைக்கு நீங்க வருத்தப்படக்கூடிய சூழல் வரும். என்ன கேட்டீங்கன்னா, எனது நண்பர்கள் பேரை எல்லாமே நான் வரிசையா சொல்லிட்டு வருவேன். நன்மை செஞ்சவங்களோட பேரும் இருக்கும், தீமை செஞ்சவங்களோட பேரும் இருக்கும். அப்படி என்னங்க என் மேல கோபம், அப்படி என்னங்க என் மீது வருத்தம்? இது வந்து போராமையின் உச்சத்துல இருக்கிறீங்களா? நான் ஒரு சேனலை எடுத்து மூணு நாலு சேனலை முடக்குன பிறகும் திரும்ப வந்து G M B Mayavaram வாசனைன்ட்டு ஆரம்பிச்சிட்டேன், அவன் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு தெரியாது. நல்ல நண்பர்கள் தான், நல்ல நட்பு தான். நாற்பது வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உங்களுக்கு சாதாரணமா தெரியலாம், பரவாயில்லைங்க, நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். எனக்கு உங்களால முடிஞ்ச ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ கூட ஒரு பாடல் போட்டேங்க. அந்த பாடல் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பாடலை நான் எடுத்து போட்டிருக்கேன் தெரியுங்களா? நான் எழுதி நான் இசையமைத்து என்னோட பாடல் தான். அது எல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிங்க. சினிமா கம்பெனில பணியாற்றினவங்க மட்டும் கிடையாது, பக்கத்துல எனக்கு நட்போட இருந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் வந்து என்னை வந்து விலகுறதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு புரியல. கண்டிப்பா நான் ஜெயிப்பேன், முன்னேறுவேன். அது உங்களோட உழைப்பும் உங்களோட ஒத்துழைப்பும் இருக்குங்கிறது தான் இந்த காணொலி. காட்சி வேறு, காணொலி வேறு, என்னோட கதைகள் வேறு அப்படிங்கிற மாதிரி தான் வரும். இதை பாக்குறீங்களே, இது பூ மார்க்கெட்டு. இன்றைய பூவின் விலைகள் எனது நண்பர் ஆர் ஆர் செந்தில், மறுபடி நம்ம சேட்டு அண்ணன் முத்துக்குமார், இவங்க எல்லாருமே எனக்கு நட்போட இருக்கிறாங்க. எனக்கு எது தேவைன்னாலும் அங்கதான் போய் வாங்குவேன், அங்கதான் கணக்கு வழக்கு. பணம் இல்லைன்னா கூட அப்புறம் தரேன் சொன்னா ஏத்துப்பாங்க. ஏன்னா முப்பது நாற்பது வருஷமா அந்த மார்க்கெட்டு ஓபன் பண்ணதுல இருந்து என்னோட பழக்க வழக்கங்கள் என்னோட நண்பர்கள் கூட மிகவும் அன்போட போயிட்டு இருக்குங்க. இதை பாக்குறீங்களே, இந்த பூக்கள் எல்லாம் ரொம்ப கண்கொள்ளா காட்சியா இருக்குங்க. இன்றைய விலை பாத்தீங்கன்னா சாக்லேட் பூன்னு சொல்றாங்க, நூத்தி அறுபது ரூபாயில இருந்து நூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் போகுதுங்க. அப்புறம் பன்னீர் ரோஸ் நூத்தி இருபதுல இருந்து நூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் போகுதுங்க. சாமந்தி நூத்தி அறுபது இருநூறு வரைக்கும் போகுதுங்க. அரளி நூத்தி நாற்பது போயிட்டு இருக்கு.
சம்மங்கி ஒரு சேரு எண்பது ரூபா, செண்டு ஒரு சேரு எண்பது ரூபா. இந்த விலை தாங்க இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. மற்றபடி மறிக்கொழுந்து மூணு கட்டு முப்பது ரூபான்னு சொல்றாங்க. அப்புறம் முல்லைப்பூவு அது வந்து ஒரு சேர் வந்து இரநூறு ரூபாய்க்கு விற்கிது. இது எல்லாம் வந்து எங்கிருந்து வருது, எங்கிருந்து இறக்குறாங்க, எப்படி வந்து கடைகளுக்கு வருது, எப்படி கடையில வந்து வியாபாரம் பண்றாங்க, இதை பாக்குறீங்களே, இதுதான் ஆர்ஆர் பூக்கடை. இவர் யார் தெரியுங்களா? நம்ம வைகை புயல் வடிவேலோட கொழுந்தியா பையன். சிறு பையனா இருக்கும்போது சென்னைக்கு வந்த புதுசுல அவங்க வீட்டுல இருந்து, வடிவேலு வீட்டுல இருந்து அங்கே இருந்து கொஞ்சம் விவரமாகி, அப்துல்லா நான் ஒரு கடை வைக்க போறேன் அப்படின்னு சொன்னாருங்க. இத்தனை வருஷமா கடும் உழைப்பு, கடும் முயற்சி. என்ன அங்கங்க அழைச்சிட்டு போவாரு, பெங்களூர் அழைச்சிட்டு போவாரு, மைசூருக்கு அழைச்சிட்டு போவாரு, இன்னும் தருமபுரி அழைச்சிட்டு போவாரு. இவரோட பணங்கள்லாம் அப்ப ஃபுல்லா பாக்கெட் வயிறு ஃபுல்லா சொறி இருப்பேன். இவர் அப்படியே ஆசாமியை பார்க்கணும் ஆசாமியை பார்க்கணும் ஓடிட்டு இருப்பாருங்க. அந்த மாதிரி ஒரு நண்பர் தான் இந்த செந்தில். ரொம்ப நல்ல நண்பருங்க. ஏன் இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு வியாபாரத்திலையும் எந்த ஒரு தொழிலையும் நஷ்டங்கிறது வராதுங்க. ஆனா பூவுல வந்து சொல்ல முடியாதுங்க. காலையில மூணு மணி நாலு மணிக்கு எழுந்திரிச்சு ஒவ்வொரு கூடையா வரும், ஒவ்வொரு சேரா அது மாதிரி பாக்குறீங்களா? இந்த இந்த ட்ரே எல்லாம் நான் ஒரு காலத்துல வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன், முத்திரை அடிச்சிருக்கேன். அது எல்லாமே இப்ப கம்ப்யூட்டர் மயம் ஆயிப்போச்சு. அவரோட நட்பு, நண்பர் செந்தில் இருக்கா இல்லைங்களா, அவரோட நட்பு வந்து இன்னைக்கு வரைக்கும் நீடிக்குது. இதுதாங்க நான் சொல்ல வரேன். நட்பு வந்து எத்தனையோ நாள் பழகி எத்தனையோ நாள் எல்லாம் பிரிஞ்சிருவாங்க, எத்தனை நாள் பணத்தால போயிடுவாங்க, இல்ல குணத்தால போயிடுவாங்க, இல்ல அதிக திமிரால போயிடுவாங்க. நான் வந்து திமிர்லையும் வாழ்றவன் கிடையாது, பணத்திலையும் வாழ்றவன் கிடையாது, பண்புல வாழ்றவங்க. என்னை பிடிக்காதவங்க யாரா இருந்தாலும் நான் நேர்மையானவன் அப்படிங்கிறதுனால தான் விலகுவாங்களே தவிர, அவங்க கூட ஒத்துழைச்சி கெட்டு குட்டிசராகி அகாசுகா பண்ணி இப்படி அப்படி வாழணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. அப்படிப்பட்ட நண்பர்கள்ட்டையும் நான் வந்து விலகிடுவேன். இந்த நட்புக்கு இலக்கணமான இந்த பூக்கடையில பணியாற்றும் போது சில நண்பர்கள்லாம் என்னை கேலி கிண்டல் செஞ்சாங்க. இதை பாக்குறீங்களா, இந்த செண்டு வந்து நூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து இருநூறு ரூபா வரைக்கும், ஆயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குங்க. இந்த சாமந்தி பூக்கள்லாம் ஒரு சேர் வந்து தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க இன்றைய விலை தான். ஆனா சில நேரங்கள்ல அறுநூறு ரூபா போவும், முந்நூறு ரூபா போவும், நானூறு ரூபா போவும். அது எல்லாமே வந்து அவங்களுக்கு லாபமா அமையும். ஆனா இப்ப இந்த ஆடி மாசம், ஆடி மாசத்துல வெள்ளிக்கிழமைனா நல்ல சூடான விற்பனைங்க. அதை கிட்டே நெருங்க முடியாது. இதெல்லாம் பாத்தீங்களா, அந்த பாட்டி போனை பார்த்துக்கிட்டே வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கு. அந்த மறிக்கொழுந்து நிறைய பேர் போனை தான் யூஸ் பண்றாங்க, வியாபாரத்தோட பார்க்க மாட்டாங்க. இப்ப நான் சொல்ல வர்ற கருத்து, போனை பாருங்க, வீடியோ பாருங்க, வாட்ஸ்அப் அனுப்புங்க. ஆனா என்ன மாதிரி தினமும் ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு தினமும் என்னோட திறமைகளை வெளிப்படுத்தணும். ஒவ்வொரு கருத்துக்களை ஒவ்வொரு பிளாஷ்பேக்கா நான் சொல்லிக்கிட்டு வரேன். அதை புரிஞ்சுக்கங்க, அது தெரிஞ்சுக்கங்க. வாழ்க்கையில இவ்வளவுக்கான பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறது வந்து நீங்க சற்று உற்று நோக்கினாலே பலரோட கஷ்டங்கள் தெரியும். இந்த இடத்துல எங்கிருந்தோ வந்து அதே டிஃபன் வாங்கி அப்படியே சாப்பிடுவாங்க, அப்படியே டீ சாப்பிடுவாங்க, அப்படியே படுத்துப்பாங்க. எங்க குளிக்கிறாங்க, எங்க எந்திரிக்கிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. இதை பாருங்களேன், இந்த வெத்தலை விற்கிற அம்மா அப்படியே வெயில் கொளுத்துங்க. அந்த கொளுத்துற வெயில்ல வந்து அவங்க உட்கார்ந்து வியாபாரம் பண்றாங்க. அப்படி வியாபாரம் பண்ணும்போது அதுல என்ன ஒரு கவுளி வெத்தலை வித்தாங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா விற்பாங்களா, அங்க போய் நம்ம பேரம் பேசுவோம். அது மாதிரி ஒரு சேரு மல்லி வித்தாங்கன்னா அதுல ஒரு பத்து ரூபா அதிகமா விற்பாங்களா, அங்கதான் நம்ம வந்து பேரம் பேசுவோம். ஆனா அவங்க ஏத்துற விலையிலையும் வர டிரான்ஸ்போர்ட் செலவும் இங்க இறக்குற கூலியும் கடை வாடகையும் எல்லாமே பன்மடங்கு உயர்ந்து போச்சுங்க. கரண்ட் பில்லு, வாடகை, அது இதுன்னு பாத்தீங்கன்னா கூட்டி கழிச்சு ஏதோ மாசத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா லாபம் கிடைக்கும் அவங்களோட கூலிய போக. அந்த பத்தாயிரம் ரூபாய் வச்சுதான் ஒவ்வொரு ஜீவன்களும் இந்த இந்த பசங்களை பாருங்க, இந்த பிள்ளைங்களை தம்பிங்களை பாருங்களேன், என்ன ஊரு என்ன ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, எவ்வளவு படிச்சிருக்காங்க என்னன்னு தெரியுங்க. ஆனா தான் குடும்பத்தை காப்பாத்தணும், தான் பொண்டாட்டி பிள்ளைங்களை காப்பாத்தணும், தன்னோட சொந்த பந்தங்களுக்கு நல்லது கெட்டதுக்கு போய் செய்யணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துலதான் இந்த தம்பிகள்லாம் அப்படி கஷ்டப்படுறாங்க. இந்த பூவுக்கெல்லாம் இந்த பூவெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ட்டு. உண்மையா சொல்றாங்க, எந்த ஒரு மனிதனுக்கிட்டையும் விடா முயற்சியும் விடாமல் உழைப்பும் எந்த வயசானாலும் அதுக்கு தகுந்த வேலையை செஞ்சா கண்டிப்பா முன்னேறலாம். மீண்டும் சொல்றேன், சாக்லேட் பூ நூத்தி அறுபது ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா, பன்னீர் ரோஸு நூத்தி இருபது ரூபா, நூத்தி நாற்பது ரூபா, சாமந்தி நூத்தி அறுபது ரூபா, இருநூறு ரூபா, அரளி நூத்தி ஐம்பது ரூபா, சம்மங்கி எண்பது ரூபா, செண்டு எண்பது ரூபா. இந்த விலை இன்றைய விலைங்க. இத பேசிட்டு இருக்காரு இவரெல்லாம் நண்பர் தான், அதனாலதான் அவங்கள வீடியோ எடுத்து போடுறேன்னு நினைச்சுக்காங்க. இந்த வீடியோவை பார்த்து அவங்க ஒரு பத்து பேருக்கு ஷேர் பண்ணுவாங்க, அவங்க ஒரு அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கை தான். ஆனா யாரும் பார்க்கறதில்ல, யாரும் ஷேர் பண்றதில்ல. என்னோட முயற்சியை மட்டும் பண்ணிட்டு இருக்கேன், என்னோட வெற்றியை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கேன். எத்தனை வயசானாலும் என்கிட்ட உள்ள திறமைகள், என்கிட்ட உள்ள முயற்சி, விடா முயற்சியால தான் வெற்றி கண்டுட்டு இருக்கேன். தயவு செய்து நண்பர்களே, G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா மாயவரத்தான்.
என் காதலியானவளே, நீ மோகினியானவளோ, என் வறுமையை பார்த்த பின்னும் கட்டுப்பணத்துக்கு அலைபவளே, தத்தி தள்ளாடி தாளம் தடுமாறி தரணியில் விழுந்த வண்டி, கன்னி உன்னை கண்டு காதல் கடிதம் கொண்டு கனவினில் வந்த வண்டி, பாவி பாதியில் விட்டாயடி. தத்தி தள்ளாடி தாளம் தடுமாறி தரணியில் விழுந்த வண்டி, கன்னி உன்னை கண்டு காதல் கடிதம் கொண்டு.